ஒரு இடத்துல வந்து லைலா வந்து சிம்ரனை போட்டு செமாடி அடிப்பாங்க. அந்த சீனை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுச்சு, பார்த்தேன் ரசித்தேன்ல சிம்ரன்கிட்ட லைலா அடி வாங்கினது இந்த படத்தில் ஏதோ பழி வாங்கின மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் வந்து சப்தம். அறிவழகன் இயக்கத்தில் ஆதி, லைலா, சிம்ரன் மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கிற படம் வந்து சப்தம். சப்தம் அப்படின்னு அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்டை பேஸ் பண்ணி சவுண்டை வந்து மெயினாக வச்சு அறிவழகன் படம் பண்ணியிருக்காரு. சவுண்டில் பரீட்சை பண்ணுறேன், சவுண்டில் வந்து ஒரு புது முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் மட்டுமே கவனம் செலுத்துகிற அறிவழகன் திரைக்கதையில் கோட்டையை விட்டு எடுத்திருக்கிற படம் தான் வந்து சப்தம். படத்துடைய கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மலைப்பிரதேசத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ். அந்த மெடிக்கல் காலேஜில் ரெண்டு பேர் வந்து அடுத்தடுத்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த சூசைடு காரணம் வந்து எல்லாருமே அந்த அமானுஷ சக்தி பேய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஜனங்களை வந்து பரபரப்பாக பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த காலேஜில் இருக்கிற முக்கியமான இப்போ அந்த காலேஜோட பொறுப்பாளர் வந்து என்ன சொல்கிறாரு, தன்னுடைய சேர்மனுக்கு ஃபோன் போட்டு, சார் இது மாதிரி எல்லாம் பேய் இருக்குது பிசாசு இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நம்ம வந்து ஒரு இது பண்ணணும் அப்படின்னு எல்லாம் ஒரு கமிட்டி மெம்பரெல்லாம் மீட்டிங் போட்டு எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. ஒரு பேரானாமல் ரிசர்ச் பண்ணுறவரை இன்வெஸ்டிகேட்டர் கொண்டு வந்து நம்ம காலேஜில் பேய் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு தேட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி தேடுறதுக்கு கரெக்டான ஒரு பேய் தேடுதல் மன்னனாக வந்து நம்ம ஆதி வராரு. ஆதி வந்து காலேஜில் பேயை தேடி அதுங்கிட்ட பேசி என்ன விஷயம் கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் இதே நேரத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் முக்கியமான பொறுப்பு மறுபடியும் தன்னுடைய கரஸ்பாண்டன்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஆவி அது இதுன்னு சொல்லிட்டு கதை கிளப்பிட்டேன், இப்போ அடுத்து அவர் வராரு, நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து ஆவி இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டோம்னாக்கா இந்த கொலை வந்து இந்த தற்கொலை வந்து தற்கொலை தான் இது, அவன் வந்து மன உளைச்சல் தான் பண்ணிக்கணும்னு சொல்லி நம்ம ஈஸியாக எஸ்கேப் ஆகலான்னு சொல்லி அப்படி பெருசாக என்னவோ பில்டப் பண்ணி பேசுகிறாரு. சரி அப்படி பேசுகிறாருன்னு சொன்னால் இந்த பக்கம் ஆதி வந்து பேயை தர்றாரு. பேயை தேடி நம்ம உண்மையிலே பேயை கண்டுபிடிச்சார். அந்த காலேஜில் வந்து ஆவிகள் நிறைய சுற்றிட்டு, அதாவது நிறைய ஒரு முப்பது நாற்பது ஆவி சுற்றிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறார். அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி போ போகிறது தான் வந்து இந்த படத்துடைய திரைக்கதை. இப்படி தான் கொண்டு போகிறாங்க. இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவ்வளோ பெரிய மெடிக்கல் காலேஜில் ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டு, ஒரே ஒரு ப்ரொஃபஸர். ப்ரொஃபஸர் யாருன்னா நம்ம லக்ஷ்மி மேனன். அந்த காலேஜுக்குள்ளே கண்டுபிடிக்கிறதுக்கு வர வர ஆதி, இவங்க மட்டும் தான் அந்த காலேஜில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக வந்து கிங்ஸ்லி வராரு. அவரே பேய் மாதிரி கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்காரு கிங்ஸ்லி. இதில் ஒரு இந்த திரைக்கதையில் இருக்கிற மிகப்பெரிய இந்த படத்தில் ஒரு பெரிய ஒரு நல்ல காமெடி என்னென்னா, ஆதி வந்து பேய்களை கண்டுபிடிச்சிடறாரு. இப்போ அந்த பேய்களை பற்றி தேட போகும்போது ஒரு பேய் என்ன பண்ணுது, காரில் கூட்டு போகுது அவரை. அவர் காரில் ஏறி உட்காந்து அவர் லெஃப்ட் இண்டிகேட்டர் போகுது, ரைட் இண்டிகேட்டர் போகுது, ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுது சோட்டுது எல்லாம் பண்ணி கூட்டு போய் சுடுகாட்டில் நிறுத்துது. அங்கே இறங்கினா அங்கே எம்எஸ் பாஸ்கர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லி முடி சொல்லும்போது அந்த ஃப்ளாஷ்பேக்கில் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து ஒரு பெரிய காலேஜ், மெடிக்கல் காலேஜாக இருந்துச்சு, ஹாஸ்பிட்டலாக இருந்துச்சு. அப்போது வந்து அங்கே வந்து டயானான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாங்க. அது யாருன்னா சிம்ரன். அவங்க வந்து இந்த ஊன உடல் ஊனமுற்ற குழந்தைங்களா ஆதரவாக இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்றாங்க. சிம்ரனுடைய கேரக்டர் என்னென்னா, உடல் ஊனமுற்ற குழந்தைங்களை எடுத்து அவங்களுக்கு வந்து இசை மூலயமா அவங்களுடைய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இசையை வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இசை வந்து நம்மளை எல்லாருமே ஒரு மயக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மூடில் இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைலா லைலா யாருன்னா சிம்ரனுக்கு ஆப்போசிட்டாக அந்த காலேஜெல்லாம் ஆட்டை பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் லைலா வந்து சவுண்டை வந்து அது ஒரு ஆராய்ச்சி பண்ணினுது. அது என்னென்னா அது வில்லத்தனமாக பண்ணி அந்த ஆராய்ச்சியில் சிம்ரன் வச்சிருக்கிற குழந்தைங்க அந்த எல்லா குழந்தைங்களும் இறந்துடுறாங்க. டிசீஸ் அந்த சவுண்டில் வந்து அவங்க காதுக்குள்ள போய் அந்த சவுண்டு வந்து ஏதோ ஒரு அவங்கள வந்து ஒரு கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து அவங்க எல்லாருமே இறந்துடுறாங்க, வெளியில் சொல்ல முடியாமல். அப்படி இறந்தவங்களாம் ஆவியை வந்து தான் இப்போ பழி வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்கடா பழி வாங்குறாங்கன்னு பார்த்தா சிம்ரன் வந்து லைலா வந்து அடித்து கோமாவில் போட்டுருது. இப்போ கோமாவில் போட்டுறாங்க. முப்பது முப்பது வருஷமாக கோமாவில் இருக்காங்க. சிம்ரன் கோமாவில் இருக்கும்போது அவங்களுக்கு டியூட்டி பார்க்குற டாக்டருங்க வந்து ம செடேட்டிவ் இன்ஜெக்ஷன் வந்து மாற்றி மாற்றி போட்டு போட்டு விளையாடுவாங்க. நீ ஒரு எம்எல் போட்டு நான் ஒரு எம்எல் போடுறேன், மாற்றி மாற்றி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஊசி போடும்போது சிம்ரன் வந்து செத்து செத்து ஆவியாக வெளியில் போவாங்க. பசங்கிட்ட பேசுவாங்கன்னா மறுபடியும் உடம்பு வந்து முதுவாங்களாம். இதெல்லாம் யார் நம்ம கண்டுபிடிக்கணுமானா இல்லை, இதை வந்து ஆதி வந்து கண்டுபிடிக்கிறார். சிம்ரன் வந்து செத்து செத்து பெட்டில் விளையாடிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறார். இப்படி எல்லாம் கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க எதுவும் பண்ணல. அந்த ஆவியை வந்து மறுபடியும் சிம்ரன் செத்து போயிடுச்சு. இப்போது என்னன்னா எய்ம்ஸ்லேருந்து டாக்டர் வந்து சிம்ரன் செத்துட்டாங்க, முடிஞ்சிச்சு, எல்லா ஆர்கன்ஸும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஆதி நன்றாரு கிடையவே கிடையாது அப்படியெல்லாம். நான் மறுபடியும் சிம்ரனோட ஆவியை கொண்டு தான் உடம்புல உள்ள நுழைச்சி சிம்ரன் வந்து உயிரோட எழுந்திருக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன மாதிரியே எல்லா பேய்கிட்டே பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ பண்ணி லைலா கிட்ட எல்லாம் சண்டையெல்லாம் போட்டு சிம்ரன் ஆவியை மறுபடியும் கொண்டு வந்து அவர் உடம்பு உள்ளே வச்சு ஒரு மெடிக்கல் மிராக்கலாக சிம்ரனை வந்து உயிர் தழ வைக்கிறார் ஆதி. இதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த கதையை சொல்கிறதுக்கே நம்மளுக்கே இவ்வளோ குழப்பமாகுது. பாவம் டைரக்டருக்கு ரொம்ப பெரிய குழப்பமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் திரைக்கதையை வந்து தெளிவில்லாமல் எழுதியிருக்கிறார். இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பேய்ங்க வந்து பக்காவாக ஸ்கெட்சு போட்டு தன்னுடைய சிம்ரனுக்கு வந்து துரோகம் பண்ணவங்கள ஸ்கெட்சு போட்டு கொலை பண்ணுது. அப்படி ஸ்கெட்சு போட்டு அவ்வளோ தெளிவாக கொலை பண்ணுற பேய்ங்க ஆதி வந்து நம்மளுக்கு நல்லது தான் செய்ய வந்திருக்கிறாரு, அவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னா அது பண்ணாதுங்க. நம்ம லட்சுமி மேனன் உடம்புல இறங்கி எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணுறது இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. பேய்ங்க என்றைக்கு தான் பேய்ங்க நல்ல பேய்ங்களா இருக்குமோ தெரியல. பழி வாங்குறதுக்கு மட்டும் நல்லா பிளான் பண்ணுங்க. ஏன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா கூட நம்ப மாட்டேங்குது. அந்த மாதிரி பேய்ங்களாகுதுங்க எல்லாமே. இந்த மாதிரியான ஒரு கதையை எடுத்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா அறிவழகனுடைய ஈரம் வந்து ரொம்ப, அதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான், ஒரு ஆவியை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு அதுக்குள்ளே ஒரு காதலும் ஒரு இன்வெஸ்டிகேஷனும் அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாரு. ஆனால் இங்கே வந்து காதலும் கிடையாது, ஒரு வில்லத்தனமும் கிடையாது, எதுவுமே இல்லை. பேயை பார்த்தா நம்மளுக்கு பயம் வரும். சீரியஸாக ஒரு இடத்துல கூட நம்மளுக்கு பயமே வரல. பேயை பார்த்தா சிரிப்பு தான் வருது. ஒரு இடத்துல வந்து லைலா வந்து சிம்ரனை போட்டு செம்மாடி அடிப்பாங்க. அந்த சீனை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுச்சு, பார்த்தேன்ற சீனில் சிம்ரன்கிட்ட லைலா அடி வாங்கினது இந்த படத்தில் ஏதோ பழி வாங்கின மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. ஏதோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, சொத்து போட்டி, அந்த போட்டி, நான் வில்லி சிம்ரன் அப்படியெல்லாம் ஒரு எந்த ஒரு ஃபீலிங் இல்லாத மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாரு நம்ம இயக்குனர் அறிவழகன். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த சப்தம் வந்து சவுண்டுக்காக மட்டும் போய் படம் பார்க்கலாம். நல்ல கதை, அறிவழகன்றது ஒரு நல்ல கதை இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தெல்லாம் யாரும் போனால் நிச்சயமாக நல்ல எதிர்பார்க்குற கதை கிடையாது. ரொம்ப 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 சாதாரண கதை, ஒரு தெளிவிடப்படாத ஒரு ஸ்க்ரீன் பிளே இப்படியாக தான் கொண்டு போயிருக்கார் இயக்குனர் அறிவழகன்.